சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உனக்கானவர் உன் துணை சற்று உன்னிடம் இருந்து விலகி இருக்கிறார். ஏன், எதனால் விலகி இருக்கிறார் என்று தெரியாமல் நீ தவித்து கொண்டிருக்கிறாய். கலங்காதே, அவர் உன்னிடம் விரைந்து வரப்போகிறார். இனி உனக்கு என்றும் ஆனந்தமான வசந்த காலமாக அமையப் போகிறது. உன் வாழ்வு நினைத்தது நிகழப் போகிறது. உன் மனதில் நிறைந்திருக்கும் அவரை உன்னிடம் ஒப்படைக்கப் போகிறேன். வாழ்க்கையில் ஏங்கி கதறிய நாட்கள் எல்லாம் முடிந்து போய்விட்டது. இனி அளவில்லாத மகிழ்ச்சிகள் உனக்காகவே காத்து கொண்டிருக்கிறது. நீ விரும்பிய உன்னவருடன் ஒளிமயமான வாழ்க்கை மனம் விரும்பியபடியே வாழப்போகிறாய். என்னிடம் சதா காலமும் வேண்டி நிறைவேறிவிடும் என்ற நம்பிக்கையில் காத்து கொண்டிருந்தாய். இதோ நானே உன் விருப்பங்களை நிறைவேற்ற வந்துவிட்டேன். உன் மன கவலைகள் எல்லாம் நீங்கி மன மகிழ்ச்சிகள் வாழ்வில் என்றும் நிலைத்திருக்கும். உன் வாழ்வில் கஷ்டங்கள் தரக்கூடிய விஷயத்தில் இருந்து உனக்கு நிரந்தரமாக விடுதலை அளிக்கப் போகிறேன். நீ எதற்காகவும் எப்பொழுதும் கலங்கக்கூடாது. என் ஆசீர்வாதம் எப்பொழுதும் உன்னை காத்து அருளும். உனக்கு நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.